இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கஞ்சா போதைப் பொருள். ஆர்கவில் டெலிவரி வாகனம் விபத்து, சாலையில் சிதறிய பொருட்கள். சுவிஸ் நோக்கி படையெடுக்கும் நோர்வே பிரஜைகள். சுவிஸ் ரயில் நடவடிக்கைகளுக்காக 16.4 பில்லியன் நிதி ஒதுக்கீடு. சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் 079 25 35 394. சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். தொடர்பான விரிவான செய்திகள். நோர்வே நாட்டு பிரஜைகள் அதிக எண்ணிக்கையில் சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் இவ்வாறு அதிகளவான நோர்வே செல்வந்தர்கள் சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்ந்து வருகின்றனர். நோர்வேயில் அமுல்படுத்தப்படும் வரி தொடர்பில் செல்வந்தர்கள் அதிர்ச்சி வெளியிட்டுள்ளனர். இதனால் அதிக எண்ணிக்கையிலான செல்வந்தர்கள் வேறு நாடுகள் நோக்கி நகரத் தொடங்கியுள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக சுவிட்சர்லாந்து செல்வந்த வெளிநாட்டு பிரஜைகளின் கவர்ச்சிகரமான நாடாக காணப்படுகிறது. கடந்த 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் சுமார் 70 நோர்வே செல்வந்தர்கள் சுவிட்சர்லாந்தில் குடியேறியுள்ளனர். செல்வந்தர்கள் மீது நோர்வே அரசாங்கம் கூடுதல் வரி விதிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. டிசம்பர் 5, 2024 அன்று அதிகாலை 1:40 அளவில் சூரிச் திசையில் A1 நெடுஞ்சாலையில் விபத்து ஏற்பட்டது. ட்ரெய்லருடன் கூடிய வேன் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் கட்டுப்பாட்டை இழந்ததால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருந்தாலும் டெலிவரி ட்ரக் மற்றும் ட்ரெய்லர் அத்துடன் சாலை ஆகிய இரண்டிற்கும் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தால் சாலையின் சில பகுதிகள் சேதமடைந்தன. விபத்து குறித்து விசாரணை நடத்த ஆர்கவ் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தினால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. இதன் விளைவாக அவர் தனது ஓட்டுநர் உரிமத்தை தற்காலிகமாக ஒப்படைக்க வேண்டியிருந்தது. வாகனத்தை மீட்டு சாலையை சீரமைப்பதற்காக தற்காலிகமாக ஒரு வழிப்பாதையில் மாத்திரமே வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டன. துப்புரவு பணி அதிகாலை 4 மணி வரை நீடித்தது. அதன் பிறகு நெடுஞ்சாலை முழுமையாக திறக்கப்பட்டதாக கண்டோனல் காவல்துறை அறிவித்தது. தூக்க கலக்கத்தில் வாகனம் ஓட்டுவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க ஓட்டுநர்கள் சோர்வாக உணரும் போது கண்டிப்பாக ஓய்வு எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி அரசாங்கம் 2025 முதல் 2028 வரையிலான 4 ஆண்டுகளில் நாட்டின் ரயில் பாதை வசதிகளை இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் 16.4 பில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவழிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது சுவிட்சர்லாந்தின் ரயில் வலையமைப்பு திறமையாகவும் நன்கு பராமரிக்கப்படுவதையும் உறுதி செய்கிறது. இந்த பட்ஜெட்டுக்கு சுவிட்சர்லாந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒப்புதல் அளித்துள்ளன.
வியாழனன்று மாநிலங்கள் கவுன்சில் கூட்டாட்சி ஆணைக்கு ஒருமனதாக ஒப்புதல் அளித்தது. இந்த முடிவு தேசிய கவுன்சிலின் முந்தைய ஒப்பந்தத்தை பின்பற்றுகிறது. புதிய வரவு செலவு திட்டம் முந்தைய 4 ஆண்டு காலத்தை விட 2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அதிகமாக உள்ளது. இது ரயில் அமைப்பை பராமரிப்பதற்கான வளர்ந்து வரும் செலவுகளை பிரதிபலிக்கிறது. மத்திய ரயில்வே உட்கட்டமைப்பு நிதியிலிருந்து பணம் வரும் எனவும் கூறப்படுகிறது. விவாதங்களின் போது சில உறுப்பினர்கள் எதிர்கால ரயில் விரிவாக்கம் குறித்த கவலையை எழுப்பினர். ஏனெனில் 2035 விரிவாக்க கட்டத்திற்கு 14 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் தேவைப்படலாம் என்று அரசாங்கம் சமீபத்தில் குறிப்பிட்டது. இருப்பினும் இந்த நிதியானது தற்போதைய ரயில் அமைப்பை பராமரிக்கவும் இயக்கவும் மாத்திரமே எனவும் விரிவாக்க திட்டங்களுக்கு அல்ல என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ரயில் வலையமைப்பை நம்பகமானதும் திறமையாகவும் வைத்திருக்க இந்த நிதி அவசியமானது. ஒவ்வொரு நாளும் ரயில்களை நம்பியிருக்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இருவருக்கும் இந்த திட்டம் பயனளிக்கும் என நம்பப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். எதிர்வரும் சனிக்கிழமை டிசம்பர் 7ஆம் தேதியன்று பேர்ன் மாகாணத்தில் தனியுரிமையும் தனி அரசும் என்ற நூல் வெளியீட்டு நிகழ்வு ஒன்று இடம்பெற இருக்கிறது. இந்த நூலானது சுய நிர்ணயத்தின் வரலாற்றினை சொல்வதுடன் காலனித்துவத்துக்கு முன் பின், பனிப்போருக்கு முன் பின் அது எவ்வாறு மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை விளக்குகிறது. தேசிய இனங்கள் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றன, சனத்தொகையில் சிறுபான்மை தேசிய இனங்களின் சுய நிர்ணயம் எந்த வழிகளில் மறுக்கப்படுகின்றன, மேற்குலக மூன்றாம் உலக நாடுகளில் அது கையாளப்படுகின்ற விதங்கள் எவ்வாறு வேறுபடுகின்றன, இலங்கையில் ஈழத்தமிழர்களின் சுய நிர்ணயம் எந்த வழிகளில் நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதனை அடைவதற்கான வழிமுறைகள் போன்றவற்றையும் விளக்கியிருக்கிறது. உள்நாட்டு பன்னாட்டு சட்டங்களில் சுய நிர்ணய உரிமைகள் எவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கின்றன, ஐநாவின் தோல்விகள் உட்பட பல மேலதிக விடயங்களும் தத்துவ கோட்பாட்டு அடிப்படையில் அலசப்பட்டிருக்கிறது. சுயாட்சி, பிராந்திய அதிகாரங்கள், அதிகார பகிர்வு என அனைத்து விதமான உள்ளக சுய நிர்ணய உரிமைகளும் நிராகரிக்கப்பட்ட மறுக்கப்பட்ட தேசிய இனங்கள் வெளியக சுய நிர்ணயத்தின் மூலம் தனி அரசு ஒன்றினை அடையலாம் என்பதை உலகின் பல நாடுகளின் விடுதலைகள் எடுத்துக்காட்டியிருக்கின்றன. நீண்ட காலமாக அகிம்சை, அற ஆயுத வழி போராட்டங்களின் ஊடாக ஈழத்தமிழர்கள் தங்களின் அரசியல் விடுதலையை அடைய முயன்றும் அவை அனைத்தும் சிங்கள ஏகாதிபத்தியத்தினால் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட்டு வருவதானது அவர்களின் அரசியல் விடுதலை வெளியக சுய நிர்ணயத்தினூடாகவே மாத்திரம் அடையப்படலாம் என்ற ஒரே வழியினைத்தான் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் நாம் அனைவரும் உறுதியாக நம்ப வேண்டும். இணக்க அரசியல் என்ற போர்வையில் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்பட்டு பின்னடைந்து அழிக்கப்படுவதற்கு துணை போகக்கூடாது என்பதை இந்த நூலானது ஆணித்தரமாக கருத்தறிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த நூல் வெளியீட்டு நிகழ்வானது பேர்ன் சைவநெறி கூட அரங்கில் 7ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3:30 அளவில் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சூரிச் விமான நிலையத்தில் டிசம்பர் 3, 2024 செவ்வாய்க்கிழமை மாலை சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் அதிக அளவு கஞ்சாவை கைப்பற்றியுள்ளது. பயணி ஒருவரின் பயண பொதியில் மேற்படி போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பிரிட்டனைச் சேர்ந்த 44 வயது நபர் ஒருவர் பாங்காக்கிலிருந்து லண்டனுக்கு செல்வதற்காக சூரிச் விமான நிலையம் ஊடாக பயணித்தார். போக்குவரத்தின் போது சுங்க அதிகாரிகள் அவரது பொதிகளை சரிபார்த்ததில் பைகளில் பொதி செய்யப்பட்ட சுமார் 51 கிலோகிராம் கஞ்சா மீட்டெடுக்கப்பட்டது. சூரிச் கண்டோனல் போலீசார் விரைவாக தலையிட்டு அந்த நபரை அவர் விமானம் செல்லும் முன் கைது செய்தனர். அவர் கைது செய்யப்பட்டு பொறுப்பு அரசு வக்கீல் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரது பொதிகளில் இவ்வளவு பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் இருப்பதால் அந்த மனிதன் கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும். அவர் ஒரு பெரிய போதைப் பொருள் கடத்தல் வலைப்பின்னலின் ஒரு பகுதியாக இருக்கிறாரா என்பதை கண்டறிய அதிகாரிகள் இப்போது தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். இந்த வெற்றிகரமான பிரசாரம் சுவிட்சர்லாந்தில் உள்ள சுங்க மற்றும் எல்லை அதிகாரிகள் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்த எவ்வளவு கவனமாக செயற்படுகிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகிறது. லுகானோ பகுதியில் மரம் வெட்டிய விபத்தில் 50 வயது இத்தாலிய நபர் ஒருவர் உயிரிழந்தார். டிசினோ கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி அந்த நபர் 10 நாட்களுக்கு முன்பு விழுந்ததில் பலத்த காயமடைந்தார். அறிக்கையின்படி கடந்த வாரம் திங்கட்கிழமை லுகானோவுக்கு அருகிலுள்ள பயோஜியோ நகராட்சியில் உள்ள வயா பெல்டெவரில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் தோட்டத்தில் விபத்து ஏற்பட்டது. கண்டோனல் காவல்துறை ஒரு செய்திக்குறிப்பில் எழுதியது போல், கோமோ மாகாணத்தைச் சேர்ந்த நபர் மரங்களை கத்தரித்துக் கொண்டிருந்த போது வீட்டின் அருகே சுமார் 2 மீட்டர் உயரத்திலிருந்து விழுந்தார். உடல்நிலை சரியில்லாததால் கீழே விழுந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். டிசம்பர் 4, 2024 வியாழன் அதிகாலையில் கிளாரோஸ் கண்டோனல் காவல்துறைக்கு ஒரு கடையில் உடைப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதிகாலை 3 மணியளவில் சுவைசஹாஃப் திராசவில் உள்ள செல்போன் கடையில் ஜன்னல்கள் சேதமடைந்துள்ளதாக குடியிருப்பாளர் ஒருவர் தெரிவித்தார். குற்றவாளிகள் ஜன்னலை உடைத்து கடையில் இருந்த ஏராளமான செல்போன்களை திருடி சென்றனர். திருட்டை மேற்கொண்டுவிட்டு குற்றவாளிகள் குற்றம் நடந்த இடத்திலிருந்து மிதிவண்டிகளை பயன்படுத்தி விரைவாக தப்பித்து சென்றுள்ளனர். போலீசார் தேடுதல் வேட்டை ஆரம்பித்ததை தொடர்ந்து கிளாரோஸ் வடக்கு பக்கமாக சந்தேக நபர்களில் ஒருவரை அவசரகால சேவைகளால் கைது செய்ய முடிந்தது. கைது செய்யப்பட்டவர் மொராக்கோவைச் சேர்ந்த 17 வயது இளைஞர் எனவும் அவரிடமிருந்து திருடப்பட்ட செல்போன்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த உடைப்பில் ஈடுபட்டதாக கூறப்படும் இரண்டாவது சந்தேக நபரை போலீசார் தற்போது தேடுகின்றனர். 10 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒரு தேடுதல் நாயோடு கிளாரோஸ் கண்டோனல் போலீசார் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதுபோன்ற குற்றங்களை தீர்ப்பதற்கு விழிப்போடு இருக்கும் குடியிருப்பாளர்களும் பாதுகாப்பு படையினரும் இணைந்து செயற்படுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. சம்பந்தப்பட்ட அனைவரையும் பொறுப்பு கூறும் வகையில் விசாரணை தொடர்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.